நான் திரும்ப நினைவூட்டுறேன் ஸ்ரீதர் அவர்களுக்கு, புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி, நீங்கள் என்ன வேணால் உரிமை எடுத்துக்கோங்க, ஆனால் தவெக சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து விவாதிக்குதுல்ல, அதுதான் நீங்கள் சொல்லக்கூடிய ஊடகம் பண்ணக்கூடிய என்னன்னா, இல்லை நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன், ஊடகம் சரியா இல்லைன்னு வேணா சொல்லலாம், ரைட்டு, சரி வர, சரி சரி ரைட்
இல்ல இல்ல நான் இன்னும் கூட இல்ல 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 சொல்லிடுறேன். இல்ல இல்ல இன்னும் இன்னும் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், இருங்க இருங்க, இன்னும் இப்போ இது சொன்னா தான் உங்களுக்கு புரியும்.
சார். ஒரு ஏடிஎம்கே மாதிரி ஒரு ஏடிஎம்கே மாதிரி ஒரு பிரைமரி அப்போசிஷன் இருக்கு சார் இங்க.
இல்லை சொன்னா தான் உங்களுக்கு சொன்னா தான் புரியும் உங்களுக்கு.
ஆ ஆ
தைசா அலோமீட்டர். ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரும் ஒரு சூப்பரண்ட் ஆஃப் போலீஸும் அந்த ஸ்பாட்ல இல்லையே, அந்த அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது நடக்கணுங்கிற சொல்றத ஒரு ஊடகம் சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
ஆ சரி சரி ஆ
உங்கள்கிட்ட தான்.
இல்ல, அப்படி ரூல் கிடையாதுங்க.
ஆ
இல்லை இல்லை அது ரூல்,
அப்படி ரூல் கிடையாது.
ஆ
இல்ல கிடையாது,
அது ரூல் சார். அது
என்ன
கிடையாது, அப்படி ரூல் கிடையாது.
அதுதான் இதுக்கு தான் அந்த ரூல்ஸ் என்ன ரெஃபர் பண்ணேன்னா அந்த நேஷனல் டிமா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் புரோட்டோகால்ல இதை ஒரு ஒரு ஊடகம் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம் கூட சொல்லலையே அப்படிங்கிறது என்னுடைய ஆதங்கம், என்னுடைய ஆதங்கம்.
ரூல் இருக்கு? ம் ம் சார் எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு ஸ்ரீதர், நான் ஒரே ஒரு கேள்வி ஸ்ரீதர் ஸ்ரீதர் ஒரே ஒரே ஒரு கேள்வி ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, தொடர்ச்சியா ஸ்ரீதர்ல தொடங்கி அத்தனை பேரும் பேசுறீங்க, நான் திரும்ப சொல்றேன், இது எனக்கு சப்ஜெக்ட் இல்லை, நீங்க தொடர்றதுனால சொல்றேன், எல்லா பொறுப்பும் மற்றவங்களுக்கு தான் இருக்கு, தாவேக்காவுக்கு ஒரு பொறுப்புமே கிடையாதா சார்? என்ன சார் பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன பேசுறீங்க நீங்க?
என்ன என்ன அதனாலதான் சார் சொல்றேன், இருங்க.
தவெக மொத்தமுமே என்ன பேசுறீங்கன்னா, எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே இது பண்ணணும், அது ஊடகம் பண்ணணும், இதை ஆளுங்கட்சி பண்ணணும், இதை அரசாங்கம் பண்ணணும், இதை நிர்வாகம் பண்ணணும், இதை மக்கள் பண்ணணும், இதை பொதுமக்கள் பார்க்கணும்.
அதனாலதான் நாற்பத்தி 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 ஒன்பது இருங்க. அதை அதைத்தான் நீங்க அதை தான் நீங்க பார்சியாலிட்டி காட்டுறீங்க. அதை அதை தான் இதை அது வரும்.
என்ன சார் இது? நான் என்ன சொல்றேன், take responsibility then question everyone sir, take responsibility then question everyone.
நாற்பத்தி ஒரு பேரை நாங்க கடைசி வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்கோமே, கடைசி வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்கோமே, நாற்பத்தி ஒரு பேரை கடைசி வரைக்கும் நாங்க எடுத்திருக்கோமே.
Sridhar, முதல்ல முதல்ல பத்து குழந்தைகளும் நாற்பத்தி பேர் செத்து போனதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு கேள்வி வைங்க சார்.
இல்ல இல்ல நாங்க இல்ல அதுக்கு தான் சார் சொல்றோம். அதுக்கு தான் நாற்பத்தி ஒரு பேரை இருங்க இருங்க இல்ல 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 நாற்பத்தி ஒரு பேரை கடைசி வரைக்கும் நாங்க எடுக்கிறோம்.
நான் திரும்ப சொல்றேன், ஸ்ரீதருடைய ஆர்குமெண்ட்டை உங்க கட்சி ஏற்காது நான் நம்புறேன். சரி ரைட், வாங்க வர பேசுவோம்.
இங்க ஒரே கட்சி தான் சார், எதே ஒரே கட்சி தான் சார், எந்த கட்சி இல்ல சார்.
என்ன சார் நீங்க எல்லாத்துக்கும் சார், எனக்கு நான் ஒரே சிம்பிள் கேள்வி ஸ்ரீதர், சிம்பிள் கேள்வி ஸ்ரீ ஸ்ரீதர் ஸ்ரீதர் சிம்பிள் கேள்வி என்னன்னா, ஸ்ரீதர் சிம்பிள் கேள்வி, உங்களுக்கு ஒரு பொறுப்புமே கிடையாதா?
தவெக சார் நாற்பத்தி ஒரு குடும்பத்தையும் கடைசி வரைக்கும் தத்தெடுத்தது தத்தெடுத்தது. நீங்க இன்டர்பிரட் சார், சார் மக்கள் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க சார், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
ஒன்னேன்னு சொல்லுங்க, ஒரு பொறுப்பு உண்டா இல்லையா? அதான் இருக்கு, அதனால தான் பேசுறோம்
எங்களுக்கு பொறுப்பு இருக்குன்னா நாங்க நாற்பத்தி ஒரு பேர் கடைசி வரைக்கும் அடர் பண்றோம்.
சார். நான் என்ன சொல்றேன்னா நான் என்ன சொல்றேன்னா சார், அஜித் என்ன சொல்றாரு, எல்லாருக்கும் தான் பொறுப்பு உண்டா?
இதுக்கு மேல என்ன சொல்றது?
சரி வாங்க இப்ப பேசுவோம்.
ஆமா
எனக்கு புரியவே இல்லை, என்ன சார் எங்க இருந்து பேசுறீங்க? ஒரு ஏதோ வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல வேற யாருமே கட்சிகள் நடத்தல, ஸ்ரீதர் இங்க தானே எம்எல்ஏ இருந்தாரு, நீங்க
சார், இது இது ஃபேக்டா, இது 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 ரிட்டன் ஃபேக்ட் சார்.
கார்த்திகை செல்வன்,
நீங்க என்னவா இருந்தீங்க சார்?
நாங்க எம்எல்ஏ இருக்கும்போது பிரசங்கம் பண்ணாங்க சார், நாங்க எம்எல்ஏ இருக்கும்போது பிரசங்கம் பண்ணாங்க சார்.
மணி மணிகண்டன் வர வர மணிகண்டன் சரி ரைட் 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 மணிகண்டன் ஆ சொல்லுங்க சொல்லுங்க
கார்த்திகை செல்வன், இந்த கரூர் துன்பியல் சம்பவத்துக்கு பின்னாடி ஒரு அநியாயம் நடக்குது. ஒண்ணு அரசாங்கத்தை மட்டும் குற்றம் சொல்றாங்க, இல்ல விஜய் சொல்றாங்க. நாற்பத்தி ஒரு பேர் அநியாயமா செத்ததுக்கு முதல் காரணம் விஜய். ஒரு கோழி கழுத்து மாதிரி இருக்கிற இடத்துக்கு கூட்டத்துக்கு போறீங்க, ஏழு மணி நேரம் எம்ஜி ராமச்சந்திரனா நீங்க ஏழு மணி நேரம் தாமதமா போறது, சாயந்தரம் மூணு மணிக்கு நடக்கிற மீட்டிங்க்கு பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மணிக்கே மீட்டிங் கூடுதுன்னு சொல்லி ஒரு பொறுப்பற்ற முறையில் நாற்பத்தி ஒரு பேர் பத்து பச்சிளம் குழந்தைகள் செத்ததுக்கு முதல் காரணம் விஜய், இரண்டாவது காரணம் அரசாங்கம்.
இதுதான் இதுதான் உங்க இன்டர்பிரேஷன், இதுதான் ஒண்ணு, இதுதான் உங்க இன்டர்பிரேஷன் தப்புங்கிறது, இதுதான் உங்களுடைய இன்டர்பிரேஷன் தப்புங்கிறது.
என்னமோ நீங்க யோகிய மாதிரி பேசுறீங்க, நீங்க தான் சார் முதல் காரணம். இது அண்ணா திமுக ஏன் சொல்ல தவறியது? எனக்கு வருத்தம். அண்ணா திமுக ரெண்டு பேர்த்தையும் குற்றம் சாட்டி இருக்கணும்.
உங்க ஸ்டைல இதை தான் இன்டர்பிரேட் பண்ணக்கூடாதுங்கிறது.
விஜயும் காரணம், அரசாங்கமும் காரணம் சொல்லியிருக்கணும்.
இன்டர்பிரேட்டர்ஸ் இதுதான் உங்க ஸ்டைல பண்ணக்கூடாதுங்கிறது.
ஒன்னா சில பேர் என்ன பண்றாங்க, அரசாங்கம் தான் சார் முடிச்சாருங்க சார், உங்க டேர்ன்ல பேசுங்க, உங்க டேர்ன்ல பேசுங்க சார்,
பன்னெண்டு மணிக்கு வருது அப்படின்னு சொல்லி எங்க கட்சிக்காரர்ல வாங்கன்னு சொன்னமே தவிர, அதுவும் நாங்க பெப்பு போட்டது ரெண்டே முக்கால் மணிக்கு
சார்.
தயவு செஞ்சு உங்க சார் உங்க டேர்ன்ல பேசுங்க.
ஆச்சா.
நான் என்ன சொல்றேன்னா,
சார் இல்லை சார்
இதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க
ஒரு
அவர் அவர்
இதெல்லாம் எங்களுக்கு பேசிட்டு
இல்ல
பேசணும்னா வேண்டாம் ஸ்ரீதர்.
இருக்காதீங்க.
அவர் அவர் என்ன சொல்றாரு கேட்டுருங்க.
சார், ஒரு நிமிஷம்.
ரன்னிங் கமெண்ட்ல போனா ரெண்டு பேரும் பேசுறதுமே கேட்காது.
மனசாட்சியோடு பேசியிருந்தா ரெண்டு பேரும் காரணம்னு சொன்னவங்கள நான் இந்த ஒரு மாசத்துல பார்க்கவே இல்லைங்க. ஒண்ணு, அரசாங்கம் என்னங்க பண்ணும், அது பாவங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அரசாங்கத்தில் இப்படி சம்பவம் நடந்திருந்தா இதே வார்த்தை சொல்லுவாங்களா? அப்புறம் இன்னொருத்தருக்கு விஜய் என்னங்க பண்ணுவார், பச்சை பிள்ளைங்க போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, உனக்கு தெரியாதா? மூணு கூட்டம் நடத்துனீங்க, கோழி பொறித்த மாதிரி இருக்கிற இடத்துல உனக்கு இவ்வளவு பேர் ரசிகர்கள் கூடுவாங்கன்னு தெரியாதா?
இல்லை, ஏக வசனம் இல்லாம பேசுவோம்.
ஏழு மணி நேரம் தாமதமா போடுதியா?
ஆர்குமெண்ட் ஆகிக்கலாம், யாரையும் குறைச்சி மதிப்பிட வேண்டாம். ரைட், யாரையும்
என்னங்க ஒரு மேனஸோட
என்ன சார் இது?
தவிர இல்லை. வர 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 சார் சார் இல்லை இல்லை
பேசுங்க, ஒரு மேனஸோட பேசுங்க.
ஏன் நடிக்கிறாரு
ஸ்ரீதர் ஸ்ரீதர்
எல்லா டிவிலையும் போய்
அப்படியே ஒண்ணுமே தெரியாதுங்கிற
ஸ்ரீதர்
பேசிட்டு என்ன அர்த்தம்?
மாதிரி.
ஸ்ரீதர் Sridhar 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 ஒரு நிமிஷம் இருங்க.
What is what what is ஒரு இல்ல ஒரு மேனஸ்
நான் தான்
நாற்பத்தி ஒரு பேர்
உங்களுக்கு?
சொல்லியிருக்கேனே, இருங்க இருங்க,
அமைதியாக இருக்கிறதா?
விஜய் தான் காரணம்.
நான் பேசுறேன், நான் தான்
நாற்பத்தி ஒரு
இந்த ஆளெல்லாம் இங்க கூட்டிட்டு
பேசிட்டேன்.
பேர் செத்ததுக்கு
இல்லை, நான்
வந்து வச்சுட்டு இருக்கீங்க.
விஜய் காரணம்.
சொல்லியிருக்கேன், உட்காருங்க உட்காருங்க.
இந்த ஆளெல்லாம் கூட்டிட்டு வந்தாலும் வச்சுட்டு
சரி,
நாற்பத்தி ஒரு பேர்
பேசுற மாதிரி
ரைட், ஓகே.
சொன்னது
waste.
Hello ஸ்ரீதர் ஸ்ரீதர் உட்காருங்க
ஐயா, நாற்பத்தி ஒரு நீங்க எந்திரிச்சுலாம் போவாதீங்க,
Very very Anna obnoxious talking.
உட்காருங்க உட்காருங்க ஸ்ரீதர் உட்காருங்க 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 உட்காருங்க.
பதில் சொல்லுங்க, போடாதீங்க, போடாதீங்க, முதல்ல உட்காருங்க.
Don't allow this this type
சரி, பேசலாம்.
நாற்பத்தி ஒரு பேர்
வர வர வர
of person.
செத்ததுக்கு you have
ஒரு அப்னாக்சியஸ்
இல்லை இல்லை
responsibility or not?
Fellow. நீ எந்த எந்த டிவில உள்ள பேசுறீங்க?
திரு மணிகண்டன், இல்லை இல்லை தனிப்பட்ட விமர்சனம் போக வேண்டாம். நான் இது இது பெருமாள் மணியோட நேரம்.
எந்த டிவில
வர வர பெருமாள் மணியோட நேரம்.
நாற்பத்தி ஒரு நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனதுக்கு விஜய் காரணமா இல்லையா?
வர வர மணிகண்டன் மணிகண்டன் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். மணிகண்டன் உங்களுக்கு தெரியும்
பதில் சொல்லுங்க சார்.
சும்மா இல்லையாப்பா?
சொல்லாதீங்க. இல்லை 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 இல்லை
நீ ஒரு ஆளு
ஓடாதீங்க முதல்ல, ஓடாதீங்க நாற்பத்தி ஒரு
ஸ்ரீதர் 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 ஒரு நிமிஷம். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்.
சும்மா வந்து
இல்லை
பேர் ஷோ
கட்டிட்டு
இல்லை ஸ்ரீதர்
காட்டுறீங்களா? விஜய் ஷோ,
ஒவ்வொரு டிவில
ஸ்ரீதர்
விஜய் ஷோ
பையன்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
காட்டுறீங்களா?
ரைட் மணிகண்டன் ஒரு நிமிஷம்.
விஜய் ஷோ காட்ட போயிட்டு நாற்பத்தி ஒரு பேர் செத்தா என்னமோ ஒண்ணுமே நடக்கலங்கிற மாதிரி பேசுறீங்க.
இல்லை அமை அமைதியா அமைதியா இருங்க மணிகண்டன். மணிகண்டன் அமைதி அமைதியாக பேசுவோம், உரையாடல் தான் வந்திருக்கோம்.
சும்மா இரு போல மேனஸ் கத்து
இல்லை இல்லை ஸ்ரீதர், நீங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு நிமிஷம் இருங்க, பேசலாம், பேசுவோம் பேசுவோங்க.
இரு.
பேசுற மாதிரி பேசுறாரு, அவ்வளவுதான்.
இல்லை பேசுவோம் பேசுவோம். திரு பெருமாள் நீங்கள் பேசும்போது தான் இடையில வந்தது.
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு லீடு கொடுத்தீங்கல்ல, அதாவது ஆர்பி உதயகுமார் ஒரு விஷயம் பேச்சுவார்த்தை, அது இல்லை, அப்படி எதுவுமே நடக்கலைங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் நம்ம அரங்கத்தில் ஐயா சேலம் மணிகண்டனும்
எஸ், ஓகே ஓகே சொன்னார். ஆமாம். ம் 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 ஸோ பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கலைங்கிறீங்க.
இவங்க நடக்கலைங்கிறது இது.
சரி, ரைட்டு.
ஆனால் என்னென்னா, களத்தில் அஇஅதிமுக தான் பெரிய கட்சி.
ம் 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 ஓகே
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு களத்தில் சவால் கொடுக்கக்கூடிய இடத்தில் இதுவரை நடந்த தேர்தல்களை இளையா சூரியனா அப்படிங்கிற ஒரு போட்டி ஒரு வந்த பிறகு இலை வந்து பலமுறை இலை சூரியன் இந்த மோதல்ல ஒன்று அவங்க முதலிடத்துக்கு வந்திருக்காங்க அல்லது இவங்க இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க.
ஓகே ட்ராக் ரெக்கார்டு அது. ம் ம்
ஆனால் இந்த தேர்தலில் தாவேகாவிற்கு ஒரு பிம்பத்தை, ஒரு வலிமையான பிம்பத்தை கொடுப்பதற்கான ஒரு ஒரு வலிமையான பிம்பத்தை கொடுப்பதற்கான நட நகர்வுகள் தான் நேற்றும் இன்றும் அடுத்தடுத்து நடக்க போறதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம் ஓகே சரி. ம்
இது எப்படி வந்து நகரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நான்கு முனை போட்டி, ஏன்னா சீமான் வந்து நான்கு முனை போட்டி இருக்கு.
ஓகே. ம் ம் இருக்கும்னு நினைக்கிறீங்க. நான்கு முனை போட்டி தான். ம் ம்
ஆனால் அதில் மூன்று மூன்று அணிகளுக்கு இடையே கடுமையான போட்டி இருப்பதாக தான் களத்தை நகர்த்துவார்கள்.
ம் சரி, ஓகே ஓகே
அதற்கான விஷயம்தான் நேற்று அவங்க வந்து திமுக வெர்சஸ் தாவேகான்னு சொன்னது. இப்போ இதுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பதில் சொன்னா என்ன சொல்லுவாங்க?
ஓகே.
திமுக வெர்சஸ் அஇஅதிமுகன்றதான் கலை யதார்த்தம் இதுவரை உள்ள தேர்தல்.
ம் இன்னொரு பக்கம் திமுகவே தொடர்ச்சியா களம் எங்களுக்கும் அதிமுகவுக்கும் தானே சொல்லியிருக்காங்க. பாஜக கூட அவர் திரு மணிகண்டன் சொன்னார், திமுக வெர்சஸ் பாஜகன்னு சொன்னாங்கன்னு. ஆனால் அவங்க தொடர்ச்சியாக முன் வச்சது, தொடர்ச்சியான உரையாடல்களில் நீங்கள் இருந்த இடத்துலையுமே கூட களம் திமுக வெர்சஸ் அதிமுக தாங்க இருக்குது, அதான் உண்மை அப்படிங்கிறதையும் அவங்க பேசிட்டே இருந்தாங்க.
ஆமாம் சார், அது இதுவரைக்கும் அதான் உண்மை.
ம்
ஆனால் இந்த தேர்தலில் ஐயா விஜய் வந்த பிறகு அவருக்கு கூடுகிற கூட்டங்கள், அதை ஒட்டி சமூக வலைதளங்களில் எழுகிற பதிவுகள், மற்ற விஷயங்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கிற பொழுது, குறிப்பாக இந்த கரூர் நெரிசல் மரணத்துக்கு பிறகு அறிவார்ந்த சமூகத்தினுடைய குரல் ஒன்றாகவும், ஐயா விஜய் அவர்களை ஆதரிக்கிறவர்களுடைய குரல், தீவிரமான ஆதரவாளர்களுடைய குரல் ஒன்றாகவும் இருந்த இந்த இடத்துல இருந்து இந்த திமுக எதிர் தாவேக்கான்ற இந்த விஷயம் வந்து இன்னமும் தீவிரப்படுத்தப்படும்.
ம் ஓகே ஓகே ரைட் ஓகே
ஆனால் இது தேர்தல் அரசியல்ல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சாதகமாக தான் இருக்கும். ஏன்னா களத்துல உண்மையிலே அவங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இந்த மாநிலத்தை ஆண்ட கட்சி, நிச்சயமா அவங்க வந்து ஒரு நெருக்கடியை கொடுப்பாங்க.
ஆண்டிருக்காங்க. Okay right
ஆனா ஆப்டிக்ஸ்ல அல்லது பெர்செப்ஷன்ல இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது இருக்குல்ல, திமுக வெர்சஸ் தவெக, திமுக வெர்சஸ் அஇஅதிமுக அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது இருக்குல்ல. இப்போ ரெண்டு முனையில இருந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு தாக்குதல் வர்றது இருக்குல்ல, அது வந்து ஒரு ஆளுங்கட்சியா அவங்க ஒரு ஐந்து ஆண்டுகளை முடித்துவிட்டு தேர்தலுக்கு போகிற பொழுது அவர்களுக்கு சாதகமாக இருக்கும்.
okay
அதனால திமுகவுமே இந்த இந்த பெர்செப்ஷன் வார டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
okay
திமுக வெர்சஸ் தாவேக்கான்னு ஊடப்பட ஊடகங்கள்ல பேசப்படுவதை, ஏன்னா அவங்களுக்கு ரியலா தெரியும் களத்துல யார் நமக்கு நெருக்கடி கொடுப்பா, பூத்துல யார் கொண்டு வந்து ஓட்ட சேர்ப்பா.
ஓகே இது இது உங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்துக்கிறேன். ஓகே ரைட்
ஆனால் நான் தவெகவை குறைத்து மதிப்பிடல, அவங்களுமே களப்பணிகளை செய்யலாம்.
ஓகே
ஆனால்
நீங்கள் நீங்கள் வந்து பாப்புலாரிட்டி வெர்சஸ் கன்வர்ஷன் ஆஃப் ஓட்டுங்கிற இடத்துல இருந்து பேசுறீங்க. அதை இப்போ தவெக பாப்புலாரிட்டி இருக்கு, கட்டமைப்பா அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறீங்க.
இல்ல இல்ல அது ஹிஸ்டரி.
ஓகே ஆமாம், அப்புறம் அது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு வாக்கு வங்கி.
அதாவது இளையா சூரியனாங்கிறது ஹிஸ்டரி. ஆமா, அது வந்து நமக்கு வரலாறு, அதுக்கு நமக்கு தரவுகள் இருக்கு.
சரி ஓகே
இது வந்து இப்போ ஒரு புது இந்த புது எழுச்சி இருக்குல்ல, இதற்கு ஒரு வடிவத்தை கொடுக்கறாங்க.
okay okay
அப்ப இந்த இடத்துல வந்து அந்த வடிவம் வந்து இன்னும் சொல்ல போனா இந்த வடிவம் வந்து ஐயா விஜய்க்கு ஒரு பெரிய அளவுல உதவியா இருக்கும்.
right okay
ஏன்னா நீங்க நேரடியா திமுக வெர்சஸ் தவெக, நீங்க ஒரு முதலமைச்சருக்கு எதிராக தான் அவர் திரும்ப திரும்ப தன்னை வந்து பிளேஸ் பண்றாரு. இன்னும் சொல்ல போனா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிப்பதை விடவும்,
இல்லை, இப்போ இதில் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு மணி, ஆர்கே உங்கள்கிட்ட வந்துடுறேன். இப்போ நாம் தமிழர் சீமான் அவர்களும் அதை தானே சொல்லிக்கிட்டே இருக்காரு. தொடர்ச்சியாக திமுக எதிர்ப்பை தான் அவர் கடுமையாக அங்கே வச்சுட்டு இருக்கிறாரு.
ஆமா
திரு விஜய் வைக்கிறாரு, சீமானும் தானே கடுமையாக வைக்கிறாரு.
ஆமா
அப்போ அதை வந்து நம்ம கணக்கில் எடுக்கிறோமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சார், அவங்க ஏற்கனவே ரெண்டு தேர்தல் பார்த்துட்டாங்கல்ல. இப்போ சீமானண்ணங்கிட்ட இருந்து நம்ம கத்துக்க ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா இந்த கட்டமை.
சீமான் வந்து கொள்கை ரீதியாகவே திராவிட கட்சிகளுக்கு எதிராக, அதை முன்னிறுத்தக்கூடிய திராவிடத்தை முன்னிறுத்தக்கூடிய திமுகவுக்கு எதிராக தானே வைக்கிறாரு.
ஆமா சார், அதான் இப்போ இப்போ அண்ணன் சீமானண்ணனுக்கும் ஐயா விஜய்க்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஏற்கனவே சில தேர்தல்களை பார்த்து அவங்க வாக்க முடிவு பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே சரி சரி
அவங்களுக்கு நமக்கு ஓரளவுக்கு தெரியுது எந்த வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இதே மாதிரி ஐயா சீமான் அவர்கள் தீவிரமா திமுகவை எதிர்த்த பொழுது இந்த ஐயா டிடிவி போன்றவர்களும் அன்றைக்கு இருந்த சில முக்கியமான தலைவர்கள் வந்து இப்படி அதுக்கு வந்து ஒரு கூடுதலான பலம் சேர்க்கல.
okay okay
ஆனா இன்றைக்கு ஐயா விஜய் அப்படி சொல்லுகிற ஒரு claim வைக்கிற பொழுது அது ஒரு சவால்.
okay okay right.
அது வந்து இங்க அந்த சவாலை இப்போ இவங்க சேர்த்து பேசுகிற பொழுது அரசியல் வந்து ஒரு மறு உரு பெறுது தமிழக அரசியல்.
R K குறுக்கிட வருனார், கேட்டுருவோம். ஆர்கே ஓகே ஓகே.
இல்லை, இவர் சொன்னதை ஒட்டி தான் நான் பேசுகிறேன். அதாவது திமுகவை பொறுத்தவரை திமுகவை பார்த்து ஒருத்தர் சொல்ற நான் தான் நான் தான் நான் தான் சொல்லும்போது வந்து திமுக அதை விரும்பும். ஏன்னா திமுகவை பொறுத்தவரை அதிமுக தான் இதுவரை சொல்லிட்டு இருந்தது, நானும் நீயும் நானும் நீயும் சொல்லிட்டு இருக்கிற இடத்துல வந்து இன்னைக்கு இருந்து இன்னொருத்தர் வந்து சொல்றாரு. அப்ப யாருக்கு யார் அதை வந்து கவுண்டர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதிமுக தான் கவுண்டர் பண்ண பண்ணுமே தவிர, ஏன்னா பெர்செப்ஷன் உருவாகுது. இதுவரை வந்து அதிமுக பேசவில்லை என்றது உண்மைதான். நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் பேசுவாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் அந்த